சினிமாக்காரங்களுக்கு தெரியும், அதுவும் சீரியல் நடிக்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு வீட்டில் எவ்வளோ புடவை தேவைப்படும்னு.
ஆ, சாரி வைக்கிறது.
அதனால் இந்த புடவை கிடவை வைக்கிறதுக்காக இவ்வளோ இது கட்டி இதில் பூரா மூடிடுவாங்க.
ஆ, கபோர்ட் போட்டுருவாங்க.
அப்போது ஆமாம், கபோர்ட் போட்டுருவாங்க.
ஆ
எந்த இது ஹாலு, அதில் எங்கே டிவி வைக்கிறாங்களோ என்ன ஏதோ, இது ஹால் மாதிரி கட்டியிருக்கோம்.
ஆ ஆ
இது வந்து ரெஸ்ட் ரூமு.
ம்
அப்புறம் இது என் பெரிய பையனுக்காக ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க.
ஆ,
ஆமாம்
தனி ரூம் பால்கனியோட.
ஆமாம், வித் பால்கனி.
சூப்பர். எல்லாம் நினைச்ச மாதிரி வந்துட்டு இருக்கா?
ஆமாம், இது இப்படி வந்தானா அவனுக்கு வந்து rest room, bathroom, Balcony, அதுலேயும் கம்பி போட்டாங்க.
Bathroom, balcony. ஆ,
பொதுவாக நம்ம இதில் வந்து கல்யாணம் ஆனால் பிள்ளைகள் கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கு வெட்கப்படுவாங்க. அதனால் இப்படியே அவங்க புழங்கிக்கிற மாதிரி.
அதுக்குள்ளேயே அந்த ரேஞ்சுக்கு பிளான் பண்ணிட்டீங்க.
அப்புறம் பிள்ளைகள் பிறந்தப்புறம் பிள்ளைகளுக்கு தானே இல்லை. வாங்க அடுத்த ஃப்ளோர்.
ஆ,
இது சின்ன பையனுக்குமா. இந்த ஆமாம், இந்த கட்டில் பார்த்தோன்னு ஒன்று சொல்லவா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த கட்டில் நார் கட்டில், நாருன்னா அந்த பனை ஓலை நார் இருக்குல்ல, அந்த நார் கட்டில் எல்லாம் அவரே பின்னுவார்.
அதே மாதிரிக்கு அதே. சொல்லுங்க. ஆ ஆ
இந்த வீடு கட்ட அவர் பின்ன ஆரம்பிச்சிருவார். எல்லா வேலையும் அவரே பண்ணிடுவார்.
ம்
இது பூரா அடைச்சிருவாவம்மா.
ஆ,
இது ஃபுல்லாக செல்ஃபு மாதிரி. இது சின்னவனுக்கு, அவனு பெட்ரூமு.
சூப்பர்.
அந்த இது அந்த கதவை போட்டோம் பாரு.
அதே மாதிரி ஒரு பால்கனி. ஆ, ஸோ இப்போ இந்த கலர் பெயிண்ட் கலர்லாம் எல்லாமே வீட்டுக்காரர் தானா?
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி சுடுகாடு இருக்கும் பாரு.
ஐயோ.
உண்மையிலம்மா, முதல்ல நாங்கள் வரும்போது எல்லாரும் பயமுறுத்துனாங்க, இங்கே சுடுகாட்டு பக்கத்தில் போய் இருக்கீங்களே அப்படின்ட்டு.
ஆ,
அப்போ நாங்கள் வந்துட்டோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்க, அந்த சுடுகாட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆசீர்வாதமும் என்னமோ தெரில, வீடு மாடி வீடாயிட்டு வளர்ச்சி வருது. அதனால் எப்போவுமே நான் வந்து அதை ஒரு சுடுகாடாக பார்க்க மாட்டேன். இங்கே வந்து ஒரு கோயில் மாதிரி நினச்சி எப்படியும் கும்பிட்டுக்கிடுவேன்.
சூப்பர். ம்,
ஆமாம், வாங்க. இப்போ பார்த்தியா, இதான் எங்கள் சமையல் கட்டு.
அப்பா நீங்க பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் ஏன் இப்போ நீங்கள் ஏன் இப்படி நினைக்கிறீங்க?
சரி, ஓகே, இப்படி திரும்புங்க, கேமரா அங்க இருக்கு.
எப்போவும் நானும் என் வீட்டுக்காரரும் சிவன் பார்வதி மாதிரி.
சேர்ந்து. ஆ
அவர் பண்ணால் நான் அவர் கூடயே நாய்க்குட்டி மாதிரி தொத்திக்கிட்டே எதையாவது செஞ்சுக்கிட்டே கிடப்பேன்.
ஆ
அப்புறம் அவ்வளோ பெருசாக சுற்றி காட்டுறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை, எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி சாமான் வச்சுருப்பாங்க.
ஆ. சரி, மேல கிச்சன்ல என்ன ஸ்பெஷலா உங்களுக்காக பிளான் பண்ணிருக்கீங்க?
மேலையா வாங்க, இனிமேல் தான் மாடலிங் கிச்சன்லாம் பண்ணணுன்ட்டு இருக்கோம்மா.
ஆ, அதையும் காட்டுறீங்களா? ஓ சூப்பர். சரி.
இந்த கம்பியெல்லாம் இப்போ போட்டோம். இந்த பாரு, இந்த கண்ணாடியெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ, இதெல்லாம் ஸ்பெஷலா போட்டீங்களா? ஸோ எல்லாமே பார்த்து பார்த்து நீங்களே தான் எல்லாம் செலக்ட் பண்ணி போட்டீங்களா?
எல்லாம் எங்கள் வீட்டுக்கார்.
ஆ,
இது எப்படின்னா இதில் வந்து இது போட்டுருவாங்க, அது பேர் என்ன, ஆஹா, இந்த இதுக்கு மாதிரி மார்பிள் வரும்ல, இதில் அப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி இயற்கை காட்சிகளை பார்க்குற மாதிரி.
கிளாஸ் மாதிரியா? ஆ ஆ, காத்து வருமா?
ஆமாம், காற்று வரும், இங்கே ட்ரெயின் போகும்.
ஆ, ஓ, இங்க அப்படியே ஓப்பனா வச்சிடுற மாதிரி.
இந்த இடத்துல கிளாஸ் போட்டுருவாங்க. இல்லை, இதுலலாம் கிளாஸ் போட்டுருவாங்க, கொஞ்சம் மறைச்சிருவாங்க.
ஆ ஆ,
நம்ம பொழுது போகலன்னா இப்படி உட்காந்துக்கிடலாம்.
சூப்பர்.
அதுக்காக இந்த இடத்த மட்டும் இப்படி வச்சுருக்காங்க.
அடடா.
இது வந்து அடுப்பாங்கரை.
ம்
இது ஃபுல்லாக மாடலிங் கிச்சன் தான் பண்ணணும்.
ஆ,
அது இன்னும் வேலை இன்னும் முடியல. எங்கள் அப்பா ஒரு 40 பவுன் நகை போட்டாங்களா, அதை ஆமாம், அதை விற்று வீட்டை கட்டணும்.
கல்யாணத்துக்கு. ஆ ம்
ஆமாம்,
இப்போ வீடு கட்டுறதுக்கான பிளானிங் எப்படி போட்டீங்க அதை சொல்லுங்க.
அதாவது இது இன்னைக்கு போட்ட பிளானிங்ல இந்த வீடு கட்டும் போதே எங்க வீட்டுக்காரர் நினைச்சிருப்பாரு போல இருக்கு, மேல வீடு கட்டணும் காசு சேர்த்து வச்சுட்டே வந்தாரு.
இப்ப இந்த இங்க இருக்கும்போது இந்த வீடு சொந்த வீடு தானா நீங்க இருக்கும்போது?
ஆமாமா, அல்ல ஃபர்ஸ்ட் வெறும் இடம் தான் வாங்கி போட்டிருந்தாங்க.
ஆ.
இது என் கல்யாணத்துக்கு முன்னாடியே வாங்கின இடம்.
ஓ!
இந்த பக்கத்துல கிடக்குது எங்க வீட்டுக்காரவிய அண்ணன் இடம். அந்த அவங்க இடத்த ரெண்டா பிரிச்சுக்கிட்டாப்புல, எங்களுக்கு இங்க இடம் கொடுத்தாப்புல.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் எங்க அப்பா ஒரு 40 பவுன் நகை போட்டாப்புல, அதை ஆமா அதை வித்து வீட்டை கட்டணும்.
கல்யாணத்துக்கு. ஆ. ம்.
ஆமா, இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இப்படி பின் குத்தி சோஃபா நீங்க பார்த்துருப்பீங்களா? எங்க வீட்டுல மட்டும்தான் பார்க்கணும்.
எல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு தானே, அப்புறம் மேல புது வீட்டு போயிட்டோம்னா
மேல போனாலும் அதை நாங்க வந்து இப்படிதான் சிக்கனமா உங்க குடும்பத்தை நடத்திக்கிடுவோம்.
சரி.
வாங்க.
ஓகே.